அது சதுப்பு நில பகுதியை சேர்ந்தது என்று அந்த சர்வே நம்பர்லாம் வருது. அந்த குறிப்பிட்ட 4 சர்வே நம்பர்கள் வந்து இது சதுப்பு நில பகுதியை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி வருது. அப்ப இது வந்து இவங்க வந்து கட்டுறதுக்கு உகந்தது அல்ல. இதை வந்து பயன்படுத்துறது சட்டப்படி குற்றம். எப்படி சிஎம்டி அப்ரூவல் கொடுத்தாங்க, எப்படி வந்து இதுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் கொடுத்தாங்க, எப்படி என்வாயன்மெண்டல் கிளியரன்ஸ் கிடைச்சிச்சு? நீர்நிலை மட்டும் இப்பொழுது அதற்கு அப்ரூவல் கொடுக்காம இருக்குது. இப்போ கோர்ட்ல கேஸ் நடக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடை புக் பண்ணியிருக்கவங்களும் சுமார் ஒரு 1000 பேருக்கு மேல இருக்காங்க. அதாவது கட்டப்படாத வீடு, ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே இன்னைக்கு சென்னையில வந்து வீடு புக் பண்றதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிக்கணும். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்க, அந்த கூகுள் மேப்பை போட்டு லொக்கேஷன் பார்த்து உங்க கம்பெனி பக்கத்துல எங்க இருக்குது, என்னுடைய லொக்கேஷன் பக்கத்துல எங்க இருக்குது, இதை மட்டும் நீங்க கணிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த லேண்டு நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பத்தி கொஞ்சம் படிங்க. கொஞ்சம் இல்லைன்னா நல்ல அட்வொகேட்ஸ் கிட்ட நீங்க தெரிஞ்சு அதனுடைய நாலேஜ் கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. ஏன்னா இவ்வளோ படிச்சிருக்கிறீங்க, இவ்வளோ சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதாவது எவ்வளவு பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரிதான், அது ஒரு சிறிய இடமாக ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் 800 ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஏக்கர் கணக்கில் நீங்கள் வாங்கினாலும் சரிதான், முதல்ல டாக்குமெண்ட்டை நீங்கள் வாசிக்கக்கூடிய நாலேஜை வளர்த்து கொள்ளுங்கள். ரொம்ப எளிது நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை பார்க்குறது. இந்த டாக்குமெண்ட்டினுடைய மூலம் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கும், நீங்கள் வந்து ஈஸியில் பார்க்கலாம். இதனுடைய இது போக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பேஸ் எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த விஏஓ ஆஃபீஸில் அந்த ஏ ரிஜிஸ்டாரை போய் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிட்டு வரணும். இப்போ இந்த விஷயத்துக்கு நான் வரேன். எப்படி வந்து தமிழக அந்த அரசு அதிகாரிகள், தமிழக அரசுன்னு சொல்ல மாட்டேன், தமிழக அரசு தான், ஏன்னா அமைச்சர்களுடைய கட்டுப்பாடுல தான் இருக்குது. அந்த அதிகாரிகள் வந்து எப்படி வந்து அவங்க இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாங்க? அதாவது இந்த ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வேளச்சேரி ஏரிகள் ஃபுல்லாக அங்கே வந்து கட்டுமான பணிகள் வந்து கடந்த மழை வரும் பொழுது பார்த்தோம். ஏரிகளில் வந்து போன வருடத்திற்கு முந்தின வருடம் நினைக்கிறேன், மக்கள் எல்லாம் வந்து படகுகளில் வந்தாங்க. வேளச்சேரியில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படகுகளில் வந்தாங்க. ஒரு 3, 4, 5 நாள் அந்த வீடுகளுக்குள்ள அவங்களால போக முடியல. காரணம் என்ன? அந்த தண்ணி போகக்கூடிய அந்த இடத்துல எல்லாம் வந்து ஏரிகள் இருந்த இடத்துல எல்லாம் நீங்க வீடு கட்டிட்டீங்க அப்படின்றதுனால. இப்போ இந்த சதுப்பு நில காடு தான் இப்போ பாக்கி இருக்குது. நீங்க தெரியும், பள்ளிக்கரணையில இருந்து அந்த காமாட்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது, அந்த சிக்னல் இருக்குது. அந்த சிக்னல்ல இருந்து நீங்க அந்த OMR போகும்போது உள்ள அந்த பகுதி தான் அங்கே சதுப்பு நில பகுதியா இருக்குது. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரிகேட்ஸ் அப்படின்னு நிறுவனம் ஒரு கட்டுமானத்தை தொடங்க இருக்கிறதுன்னு பார்க்குறோம். எக்ஸாக்ட் நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த மேலே வந்து HD ஒயர்லாம் போகும். ஏன்னா அந்த இடத்துல அந்த குப்பையெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல தான் அவங்க செலக்ட் பண்ணி கட்டுறதுக்கு தயாராக இருக்காங்கன்னு பார்க்குறோம். இது அனுமதி.